ஏ கருவாச்சி, என்னெல்லாம் வந்ததுலேருந்து அழுதுகிட்டே இருக்கிற? ஏதாவது சொன்னா தானே தெரியும். அப்பா வந்ததுலேருந்து அப்படியே நோய் நோயிட்டு அழுதுகிட்டே கிடக்குற. என்னதான் ஆச்சுன்னு சொன்னா தானே தெரியும். என்னடி ஆச்சு சொல்லுடியே. பாட்டி, இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு இனிமேல் எனக்கு உரிமையே கிடையாது. மாமா கருவாயி மாமா இருக்கார்ல, அவர் முந்தா நேத்து என்ன பண்ணாரு தெரியுமா? ஒரு பொண்ணோட கை போட்டுட்டு போனாரு. நான் அது கண்ணார பார்த்துட்டேன். எனக்கு எவ்வளோ மனசு கஷ்டமா இருக்கு தெரியுமா? இதுக்கு மேல இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு எனக்கு தகுதியே இல்லை. நான் கிளம்பிடுறேன். கருவாச்சி, என்னலே சொல்ற? அவன் எப்படிலாம் இருக்க மாட்டானே. அவன் முட்டை அப்படி இருந்தான்னு வச்சுக்கவே, நான் தொடப்பத்தை எடுத்து நாலு சாத்து சாத்தி போடுறேன். போற, நான் கூப்பிட்டு கேட்குறேன். கருவாயா. வேணாம் வேணாம் பாட்டி, எதுவும் கேட்காதீங்க. நான் இந்த இடத்த விட்டு கிளம்பிடுறேன். இனிமேல் இங்கே இருக்கிறதுக்கு எனக்கு தகுதியே கிடையாது. மாமா என்னை விட்டுட்டு வேற பொண்ணு கூட போயிட்டாரு. ஏ பொறுடி, நான் முத கேட்டுக்கிறேன், அதுக்கப்புறம் என்னன்னு பேசிக்கலாம். ஏ கருவாயா, கருவாயா, வெளியே வாழ. என்ன கிழவியா, நான் இப்போதான் தூங்க போனேன், நைட்டு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறேன். ஆமா, கருவாச்சி எதுக்கு அழுதுகிட்டு கிடக்குது? காலையில எந்திரிச்சதுமே இந்த அழுகாச்சி மூஞ்சியை பார்க்கணுமா? ஏமா உனக்கு என்னம்மா பிரச்சனை? எதுக்குமா அப்படி வந்து அழுதுகிட்டு கிடக்குற? பேரண்டி, எல்லாமே உன்னால தானே. நீ ஏதோ முந்தானேத்தோ ஒரு பொண்ணோட போனியாம்ல, அவ பார்த்து விட்டாலாமே எதையும். அதான் அவள் மேல உனக்கு விருப்பமே இல்லை. அந்த பொண்ணோட மாமா போயிட்டாருன்னு அழுன்னு அழுதுட்டு கிடக்குறாள். இல்லை மனுஷனா இல்லை மிருகமால நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிற? ஏய், உங்களுக்கு எல்லாம் பைத்தியம் கீத்தே பிடிச்சி போச்சா? நான் எதுக்கு ஒரு பொண்ணோட போறேன்? என் மூஞ்சிக்கெல்லாம் எந்த பொண்ணு வரும்னு எனக்கு தெரியலையே. நீங்க வேற இல்லாத கதையெல்லாம் என்கிட்ட கிளப்பி விடாதீங்க. என் மூஞ்சிக்கு என் பொண்ணு என் கூட வருமாக்கும் நினைச்சு பாக்குறீங்களா இல்லையா? மாமா பொய் சொல்லாதீங்க. அவங்க உங்களோட வயசு கூட இருந்த மாதிரி இருந்துச்சு. அந்த பொம்பளைக்கு எப்படி 42 வயசு இருக்கும் பாட்டி? அந்த பொம்பளோட முகரை பார்க்கவே சகிக்கல. அந்த பொம்பளை கூட இவர் கை கோத்து போயிட்டு இருக்கிறாரு. அதை பாக்குறப்ப என் மனசு எப்படி வருத்தப்பட்டிருக்கிறோம். அந்த பொம்பளை மூஞ்சியை பார்த்தாலே கடுப்பா இருந்துச்சு. ஓஹோ, அந்த 42 வயசு பொம்பளையா? நான் கூட என்னமோ நினச்சிட்டேன். நீ நினச்ச மாதிரி அது பொம்பளை கிடையாது, நம்ம குட்டி கருவாயன் தான். அன்னைக்கு பிளானை போட்டு அவனை கூட்டிட்டு போனேன். நீங்க ஏன் தப்பா நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க? அது நம்ம குட்டி கருவாயன். மாமா என்ன மாமா சொல்றீங்க? குட்டி கருவாயனா? ஐயோ, நான் கூட பொம்பளை நினைச்சிட்டேன். ஆனா கொஞ்சம் நெஞ்சு ஜாட குட்டி கருவாய் மாதிரி தான் இருந்தது. நீங்க சொல்ல வந்து எனக்கு புரியுது மாமா. நல்ல வேலையா போச்சு மாமா. நான் அப்பவே நினைச்சேன் உன் முகரைக்கு என்ன தவிர யார் கிடப்பான்னு நினைச்சேன். அதே மாதிரியே தான் இருக்குது. நல்ல வேலையா போச்சு மாமா. உன் முகரையே என்னை விட்டா யார் பாப்பா சொல்லு? ஏ கருவாச்சி, பேச்சு வாக்குல என் முகரம் நல்லா இல்லைன்னு சொல்லிவிட்டேல. அந்த பொம்பளை விஷயத்துல என் முகரம் நல்லா இல்லைன்னு சொல்ற. என் முகம் நல்லா தானே இருக்கு கருவாச்சி, எதுக்கு அப்படி சொன்ன? சரி சரி, உன்கிட்ட எந்த விளக்கமும் தேவையில்ல. அவளை கூட்டு போய் சாப்பாடை போடு, நான் கிளம்புறேன் வெளியே. காலையிலே வந்துக்கிட்டு தொல்லையை தாங்க முடியலப்பா. கருவாச்சி, இப்போச்சும் புரிஞ்சுக்கிட்டியால? உன் மாமி உன்னை தவிர யாரும் பார்க்க மாட்டான், அவனையும் யாரும் பார்க்க மாட்டாங்க. அண்ணா பசிக்குது அண்ணா, ஏதாச்சும் கடையில் வாங்கி கொடு அண்ணா. வாண்ணா போய் ஏதாச்சும் சாப்பிட்டு வருவான். ஏடா வீட்டில் தான் கிளவி சோறு வடிச்சு வச்சிருக்கல, அப்புறம் அதை போட்டு திங்கிறதுக்கு உனக்கு வலிக்குதே, போய் அதை தின்றா, கடை பெருக்கி திங்கணும்னே நினைக்கிறேன். அண்ணா கறியும் சோறும் குடிக்கணும் போல இருக்கண்ணா, வா அண்ணா கறி கடை கூட்டு போய் கறியும் சோறும் வாங்கி கொடு. இலை குட்டி கருவாயா, வழக்கம் போல நம்மளை காசெல்லாம் தர முடியாது. மயக்கம் போட்டு நீ விழுந்துரு, அப்படியே தப்பிச்சு வந்துருவோம் சரியா? அட கடவுளே, இந்த பிசுனாரி பயல்களா, இவனுக்கு வந்தாலே கடையே விளங்காம போயிருமே. என்னத்தை பண்ணி தொலைக்கிறதுன்னு தெரியலச்சே. இந்த ரெண்டு முகரையை பார்த்தா எங்கிட்டு விளங்க போகுது.
ஐயா, எதுக்குடா நீங்களாம் வரீங்க? பேசாட்டு வேற எங்கிட்டாச்சும் போய் திங்க வேண்டியதானே? ஏன் கடையை தேடி தேடி வருவீங்களாக்கும்? கிளவியே, ரொம்ப வாய் பேசாம வந்த கஸ்டமரை கவனிக்க பாரு. அதை விட்டுட்டு ரொம்ப வாய் பேசிக்கிட்டு இருக்காத. ஏண்டா கருவாயா, இப்படி வந்து அமைதியாக உட்காந்துக்கிட்டீங்கன்னா எனக்கு என்னடா தெரியும்? வந்து என்ன சாப்பிட்றீங்கன்னு சொன்னா தானே தெரியும். நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி அமுக்குனி மாதிரி வந்து உட்காந்துக்கிட்டா எனக்கு என்ன தெரிய போகுது? அப்படியா சர்வர், சரி ஆர்டர் எடுத்துக்கோங்க. எனக்கு ஒரு சிக்காங்கொக்கா கொண்டு வாங்க. எனது சிக்காங்கொக்காவா? ஏன்டா அதெல்லாம் இங்கே கிடைக்காதுடா. இங்கே இருக்கிறது கறியும் சோறும் சிக்கனும் பொரியல் மட்டும்தான் கிடைக்கும். வேற அதெல்லாம் கிடைக்காது பார்த்துக்க. சிக்காங்கொக்காவும் சிக்காங்கொக்கா. அப்ப தெரியுதுல, இங்க கறியும் சோறு மட்டும் தான் போட்டு வச்சிருக்கேன் தெரியுதுல. அப்ப போய் அதை எடுத்துட்டு வா. அதை விட்டுப்புட்டு வந்து ஒன்றரை மெனு சொல்லிட்டு தான் உக்காரணுமா? போய் எடுத்துட்டு வா, வேகமா கொண்டு வந்துயா, பசிக்குது.
ஏமா இடம் இருக்குதா? பசிக்குது வயிறு, கொஞ்சம் உட்காரலாமா?
ஏற்கனவே இங்கே ரெண்டு சோத்து முட்டை உக்காந்தா இருக்குதுங்க. வேணா உனக்கு இடம் இருந்துச்சுன்னா நடுவில் போய் உக்காந்துக்கப்போ. அது ரெண்டையும் ஒரு ஓரமாக தள்ளிவிட்டு நீ நடுவில் உட்காருப்போ.
ஐயோ இவனா, இவன் கூட எல்லாம் நம்மள உட்கார முடியாதுப்பா. இவன் தின்னுப்புட்டு பில்லை பூரா நம்ம தலையில கட்டி விட்டு போவான். அந்த மாதிரி ஆளு. நான் இந்த கடைக்கே வரல, வேற கடைக்கு போய் சாப்பாடை சாப்பிட்டு விட்டு வேலைக்கு போறேன். ஆளை விடுங்கப்பா.
என்னத்தையோ பண்ணி தொல்டா தடியா, உன் தொல்லை தாங்க முடியல. என்னே தடியனே வானே, ஒரு சாப்பாடு சாப்பிடு, பில்லை நானே கொடுத்துக்கிறேன், நீ கவலைப்படாத வானே.
ஐயோ உன்னைய பத்தி எனக்கு தெரியாதா? பில்லை என் தலையில கட்டி விட்டு போறேன் தானே நீ. நான் உன் பக்கத்துல எல்லாம் உட்காந்து சாப்பிட மாட்டேன். நான் வேற கடையில சாப்பிட்டுக்கிறேன், நீயே சாப்பிட்டுக்க சாமி, ஆளை விடு.
இவனுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணுமே. கண்டிப்பாக சாப்பிட்டு முடிச்சுட்டு காசு தராம தான் போவேன். கண்டிப்பாக ஏதாவது ஒரு வழி பண்ணணுமே. ஆ, இதுதான் சரியான வழி. இந்தடா கருவாயா, இந்த வயிற்றுக்கு சாப்பிடுங்க ரெண்டு பேரும். நல்லா சாப்பிடுங்க, ருசி அதிகமாக இருக்கும் இன்னைக்கு சோத்துல. அட ஆமா, பார்க்கவே ரொம்ப ருசியாத்தான் இருக்குது. என்ன சாப்பாடு கொஞ்சம் சில்லுன்னு இருக்குது, மற்றபடி ஒன்றும் கிடையாது. சூடாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். வேஸ்ட் பீஸ் போ அங்கிட்டு. குட்டி கருவாயா ஞாபகம் வச்சுக்கோ, சாப்பிட்டமே விழுந்துடுறா, அப்புறம் தின்னுக்கிட்டே மறந்து தொலைச்சிடாத பார்த்துக்க. சரி நீ சாப்பிடுங்க வந்து. நல்லா தின்னுங்க தின்னுங்க, நல்லா கறியை வளைச்சிக்கிட்டு தின்னுங்கடா தின்னுங்க. ஐயோ என் தம்பி மயக்கம் போட்டு விழுந்துட்டானே. என் கிழவிய சோத்துல என்னத்த வச்சு கொடுத்தேன், என் தம்பி இப்படி மயக்கம் போட்டு விழுந்துட்டானே, நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ எல்லாம் ஒன்னாலதான் கிழவி, சோத்துல விஷத்தை இது கலந்து கொடுத்துட்டே என்ன, என் தம்பி இப்படி மயங்கி கிடக்குறானே, அவன் நல்லா சாப்பிட்டு தெம்பா இருக்கிறவனாச்சே. ஏடா திருட்டு பயலே, இவன் மயக்கம் போட்டு விழுந்துட்டானாக்கும். 4 நேரமும் தின்னுக்கிட்டே தான்டா இருக்கிறியா. எல்லாரும் 3 நேரம் திம்பாங்க, இவன் மட்டும் 10 வேளை திம்பியான், இவன் மயக்கம் போட்டு விழுகுறானாக்கும். ஐயோ பள்ளி பள்ளி, ஐயோ அந்த குட்டி கருவாய் காலில் பள்ளி வர்றா.
ஐயோ எங்க எங்க பள்ளி? கிழவி எங்க பள்ளி? ஐயோ எந்திரிச்சிட்டோமே. அண்ணா மன்னிச்சிரு அண்ணா, திருப்பி நடிக்கிறேன்.
அடே எந்திரிடா.
ஏ கருவாயா, உன்னை பத்தி தெரியும். காசு கொடுக்காம இருக்கிறதுக்கு தானே இவ்வளோ சீனை போட்டுக்கிட்டு கிடக்குற. நீ உனக்கு காசு கொடுக்க வேணாம், முத கிளம்பு.
ஐ அண்ணா, பாட்டி காசு கொடுக்க வேணாம்னு சொல்லிருச்சு. என் சடங்க பாட்டி, என் செல்ல பாட்டி, நல்ல பாட்டி நீ. நல்ல வேளை காசு வேணாம்னு சொல்லிட்ட.
ஆமா கிளவிய, எப்பவுமே நீ காசு கொடுக்காம விட மாட்டியே, இன்னைக்கு மட்டும் எப்படி போக சொல்ற? ஆச்சரியமா இருக்குதே. அது வேற ஒன்றும் இல்லை கருவாயா, நீந்து போன சோறெல்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிருந்தேன், அது பூரா கெட்டு போச்சு பார்த்துக்க. எதுக்கு குப்பை தொட்டியில் போனோம்? உன் வயிற்றும் குப்பை தொட்டி மாதிரி தானே, அதனால உன் வயிற்றுக்குள்ளே போட்டது சரிதான், காசு கொடுக்க வேணாம் போன்னு சொல்லிட்டேன். ஐயோ கிளவி, என்ன சொல்ற? குப்பை தொட்டியில் போடுறத எனக்கு போட்டியா? ஐயோ, அதனால தான் சோறெல்லாம் ஜில்லுன்னு கிடந்துச்சா, அதை வேற தெரியாம ருசியா இருக்குன்னு தின்னுப்புட்டேனே. ஐயோ வாந்தி பேதியா போப்பதே, நான் என்ன பண்ண போறேன் தெரியலையே. என் குட்டி கருவாயா ஓடுறா ஓடு. இந்த நீலாம்பரிக்கிட்டே வச்சுக்கிறீங்களாக்கும், இனிமேல் என் கடை பக்கத்து தேடி வருவீங்க. எப்பவும் இந்த நீலாம்பரி நீலாம்பரி தான்டா. நீ எல்லாம் எனக்கு துசுப்பி மேட்ரு, போடா போ. இங்க பாரு கிழவியா, அந்த கிழவி என்னைய கதற விட்டுச்சு, அதை எப்படியாவது கதற விடணும். நான் இப்போ உடம்பு சரியில்லாத மாதிரி படுத்துக்கிறேன். அது வாய்க்கொண்டே சொல்லுச்சு, அந்த கிழவியே எனக்கு ஆகாத சோறு தான் வச்சேன்னு சொல்லி பிடிச்சி, அதனால அதை வச்சே அதை மடக்கணும் பார்த்துக்க. நான் உடம்பு முடியாத மாதிரி படுத்துக்கிறேன், அந்த கிழவிட்ட போய் சொல்ல சொல்லி யாரையாச்சும் கருவாயன் உடம்பு சரியில்லாமல் படுத்துருக்கிறான்னு அந்த கிழவி தானா ஓடி வந்து கேட்கட்டும்.
சரி பேராண்டி, இந்த லலித்திட்ட சொல்லி விட்ற, அவட்ட சொன்னா உலகத்துக்கே சொன்ன மாதிரி போய் கண்டிப்பாக சொல்லிவிடுவா. பாட்டி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? கருவாயன் உன் கடையில தானே வந்து சாப்பிட்டுட்டு போனான். அவனுக்கு ஏதோ சேரலாயாமல முடியாம கிடக்குறியா, வாந்தி வைத்தாலே போய்கிட்டு கிடக்கதாமா, ரொம்ப சீரியஸா இருக்காமா, ஊருக்குள்ள எல்லாரும் பேசிக்கிறாங்க, போய் என்னன்னு பாரு. நீ எல்லாரும் உன் கடையை தான் குத்த சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நீ ஏன் உன் வாய் கொண்டு சொன்னியாமல இது பழைய சாப்பாடுன்னு? அவன் அழுதுகிட்டு கிடக்குறானாமா, காசு கொடுத்து நான் இப்படி பழைய சாப்பாடை சாப்பிடணுமான்னு.
என்னது காசு கொடுத்தானா? ஏமா நீ வேற, அவன் எப்படி காசு கொடுக்க மாட்டா தெரிந்தா ஃப்ரிட்ஜுக்குள்ள இந்த சாப்பாடை வச்சு, அது நல்ல சாப்பாடு தானே, அப்படி ஒன்றும் கெட்டு போனது கிடையாது. வாடி வா நீலாம்பரி, என் பேராண்டி இந்த நிலைமைக்கு ஆக்கணும் உடனே நான் சும்மாவே விட மாட்டேன். இப்பயே போலீஸ்லாம் கூப்பிட்டு வரேன்டி. உன் கடையில் என்னத்திலேயே வச்சு சமைச்சு போட்டுக்கிட்டு இருக்கிற என் பேராண்டி காசு கொடுத்து சாப்பிட்டு இப்படி பழைய சாப்பாடு சாப்பிட்டு வரணும் மாடி, அது பாவம் இல்லையா? ஒரு சின்ன பையனுக்கு இப்படியா சோ தள்ளி வைப்ப? இங்கே பாரு, நீ சொல்கிற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. அது ஒன்றும் அப்படிலாம் கெட்டு போன சோறு கிடையாது, ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்ச சோறு, நைட்டு தான் அதை வச்சுருப்பேன். உடனே உன் பேராண்டிக்கு முடியாமல் போச்சாக்கோ அவன் எதுவும் நடிச்சுக்கிட்டு கிடப்பியான், அதெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்காத. அவன் மொதல் காசே கொடுக்கல பார்த்துக்க, அதை ஞாபகத்தில் வச்சுக்க. ஏடி உன் வாயாலே சொல்லியிருக்கியாம்லடி அந்த சோறு ஏதோ கெட்டு போன சோறுன்னு நீ தின்னுபிட்டு கடைன்னு சொல்லியிருக்கிற. என் பேராண்டி பார்த்தே இப்போ எப்படி கிடக்குறான்னு, நாளைக்கு யாரையும் என்னை கஞ்சி ஊற்றி பார்த்துக்குவா? என் பேராண்டி இல்லைன்னா நீ இப்படி பண்ணி போட்டேடி. கிளவியே, அந்த கிளவி வாய் கொண்டே சொல்லுச்சு எனக்கு கெட்ட சாப்பாடை போட்டேன்னு. காசு கொடுத்து இப்படி நான் நிலமையில கிடக்குறேன் பார்த்தியா? நீ ஏதாவது ஒரு ஃபோனை வாங்கி வீடியோ எடுத்து வச்சுக்க, ஆதாரத்துக்கு காட்டணும் நாளைக்கு நான் செத்து போயிட்டேன்னா.
ஐயோ அம்மா, பெசாட்டு காசை கொடுத்துட்டு வந்துருங்க அவனுக்கு வைத்திய செலவுக்கு. இவங்கள்ட்ட வைத்திய செலவுக்கு பணம் இல்லை, அவன் செத்து போயிட்டானா உங்களை தான் சொல்லுவாங்க. பெசாட்டு காசை கொடுத்துருங்கம்மா.
சரி சரி பச்சையம்மா, உனக்கு பணத்தை கொடுத்துட்றேன், அவனுக்கு வைத்தியத்தை போய் பாரு போ. முத வாந்தி வைத்தல போதும்னு சொல்கிறல, இந்த பணம் வச்சுக்க போய் பாருங்க. என்ன வைத்தியசாலி கூட்டிகிட்டு போவேன், அவனுக்கு மட்டும் சரியாகலன்னு வச்சுக்கோ, உன் முடியை பிடிச்சி ஆஞ்சு முடியும் பார்த்துக்க. போடி முத இங்கிறது.
கிழவி எப்படியே என்கிட்டயா வாயை கொடுத்துச்சு, இப்ப அதுக்கே நோஸ் கட்டு வாங்கிட்டு போயிருச்சா? கருவாயிட்டெல்லாம் வச்சுக்க முடியுமா? சரிதான் பேரண்டி, அவ எப்படி தவச்சு போனா பாத்தியா?
அட முட்டை கிரேவி இருக்குது. இந்த ரெண்டு குழந்தைங்க அப்பாவி மாதிரி இருக்குதுகளே. முதல் இதுக்கு ரெண்டு ஊத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வியாபாரத்தை ஆரம்பிப்போம். பாவத்தை காணாத குழந்தைங்க போல. குழந்தைகளா இந்தாங்க இந்த முட்டை கிரேவியை சாப்பிடுங்கப்பா. இதுல ஆளுக்கு மூணு மூணு முட்டை இருக்கு, நல்லா சாப்பிடுங்க வயிறாரு என்ன.
ரொம்ப நன்றி அங்கிள், எனக்கு ரொம்ப பசிச்சிட்டு இருந்துச்சு, எனக்கும் தம்பிக்கும். நல்ல வேளை நீங்கள் இதை கொண்டு வந்து கொடுத்தீங்க அங்கிள்.
பேசாட்டு நம்மளும் கையில் அதே மாதிரி அடிக்க வேண்டியதான். அப்ப இருந்தாலும் நமக்கு கொடுப்பியான். பேசாட்டு கையை எடுத்து உள்ள வச்சுக்குவான். ஓட பார்க்கவே மாட்டேங்கிறானே. ஐயோ ஐயோ கையை ரொம்ப வலிக்குது, முடியல. எப்பா எப்பா நடக்க முடியல.
ஏப்பா என்னாச்சுப்பா, உனக்கு ஒரு கையே இல்லையா? அட கடவுளே, இந்த குழந்தைக்கு இப்படி ஒரு சோதனையா? பாவமா கிடக்குது. இந்த கை இல்லாம என்ன பண்ணுவான்?
சின்ன வயசுல ஒரு ஆக்சிடென்ட்ல என் கை போயிருச்சு. அதுல இருந்து இப்படித்தானே ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கேங்க.
அடடா குட்டி பையா, நீ கவலைப்படாத. இந்தா இந்த முட்டை கிரேவியை சாப்பிடு என்ன. இனிமேல் பசிச்சுச்சுன்னா என் கடையிலே வந்து வாங்கிக்க.
ரொம்ப நன்றி, நீங்க ரொம்ப நல்லவங்க. அப்படியே இன்னும் ஒன்று மட்டும் எனக்கு சேர்த்து வைக்கிறீங்களா? என் தம்பிக்கு வேணும்.
அண்ணா எனக்கு ஏதாவது டான்ஸ் ஆடி காட்டுனா, நீ தாம் தக்க தைய தக்கெல்லாம் ஆடுவில, அது மாதிரி ஆடி காட்டு.
தாம் தக்க தைய தக்க தோம் தக்க தோம் தோம் தத்தட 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 டேங் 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 டேங்.
அட பாவி, என்கிட்ட கையிலன்னு சொல்லிட்டு இங்க தலையை வெட்டின ஆடு மாதிரி துடிச்சுக்கிட்டா கிடக்குற. இருடா, இன்னைக்கு கடைக்கு எப்படி வருவேல்ல அப்போ உன்னை வச்சுக்கிறேன். ஆளு முகரையும் பாரு, ஆளு முகரையும். வாடா ராஜா வா, எனக்கு என்ன வேணுமோ கேளு, மாமா எடுத்து தரேன்.
என்னங்க மாமா பண்றது, என் கை இப்படி நிலைமையாகி போச்சுன்னு எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குது. சரி சரி, வழக்கம் போல இன்னைக்கு 3 முட்டை இதாக கொடுத்துட்டீங்களா?
அவ்வளவுதானே, கொடுத்துட்டா போச்சு. கொஞ்சம் பொறு, இந்தா கொடுக்குறேன். ஏடோ தடிமட்டு பையல, கையில சொல்லிவிட்டு அங்க தலையை விட்டு ஆடு மாதிரியா துடிச்சுக்கிட்டு கிடக்குற.
ஐயோ என்னை விட்டுருங்க, நான் ஓடிடுறேன்.
இனிமேல் இங்கிட்டு வந்த உனக்கு அவ்வளவுதான் பாத்துக்க.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.